க்ரைம் நாவல் ராஜேஷ்குமார் எழுதுகிற கதைகள்லாம் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ஒரு தோழி வந்து சொல்லியிருந்தீங்க, ராஜேஷ்குமார் கதைகள்லாம் வந்து செல்லுலேயே வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தாங்க நான் பார்த்தேன். ரொம்ப நல்லா ஒருத்தர் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறாரு. இப் எங்கள் அப்பா செத்ததுக்கப்புறம் வந்து ராஜேஷ்குமார் கதைங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படிங்கிறதுக்காகவே அதை வந்து படிக்காமையே நான் விட்டுட்டேன். அது வந்து படிக்கவே இல்லை. ஒவ்வொரு புக்கு எடுக்கும் போதும் அவர் படித்த ஞாபகம் வர வர அதனால் அந்த புக்கு வந்து கொஞ்ச நாள் நான் விட்டுட்டேன். அப்புறம் கலைஞர் டிவியில் கூட வந்து அவருடைய கதைகள்லாம் சீரியலாக போட்டாங்க. ஆனால் அவ்வளோ விறுவிறுப்பாக வரல அப்படின்னு எனக்கு தோணுது. அவர் கதையை படிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து விறுவிறுப்பாக அந்த சீரியல் பார்க்கும்போது வரல. அப்புறம் குற்றம் இருபத்தி மூணு அப்படின்னு ஒரு படத்துக்கு வந்து ராஜேஷ்குமார் தான் கதை எழுதினார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த படம் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. விஜயகுமார் சன் அருண் விஜய் நடிச்சிருந்தார். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவர் எந்த இதுவும் எழுதலை. இப்போ கூட புக்கு வருது. ஒரு ஒரு கதை வந்து புதுசாகவும் ரெண்டு கதை வந்து பழசாகவும் வர வர மாதிரி எனக்கு தோணுது. அதை பற்றி சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். அது இன்னுமே எனக்கு இவர் இவர் வந்து ரொம்ப நூறு வருஷத்துக்கு மேலே வாழணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். ஏன்னா இவர் அளவுக்கு கதை எழுதுறதுக்கு ஒருத்தர் பிறந்து கூட வர முடியாது. நன்றிங்க.